குண்டு வெடித்தால் பீகார் தேர்தலில் காங்கிரஸ் வெற்றி பெற்றுவிடும். அப்படியென்றால் காங்கிரஸ் தான் திட்டமிட்டுள்ளதா? ராகுலை கைது செய்ய வேண்டுமா வேண்டாமா என டில்லி கார்குண்டு வெடிப்பு சம்பவம் பற்றி முன்னாள் மத்திய அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் கன்னியாகுமரியில் பரபரப்பு பேட்டியில் தெரிவித்துள்ளார். முன்னாள் மத்திய அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் கன்னியாகுமரியில் செய்தியாளர்களிடம் கூறியதாவது: காந்தி கொல்லப்படுவதற்கு காரணம் கோட்சே அல்ல, அவருக்கு துணையாக நின்ற காங்கிரஸ் கட்சி. இவர் இருந்தால் தொல்லை என்று நினைத்தார்கள். பிரிட்டிஷ்காரன் 40 ஆண்டுகள் காந்திஜியை காப்பாற்றி விட்டார்கள். இவர்களால் 6 மாதம் கூட காப்பாற்ற முடியவில்லை. இந்திரா காந்தி அம்மையார் கொல்லப்படுவதற்கு யார் காரணம் என்றும், அவர்களின் சொந்த வீட்டில் சொந்த பாதுகாவலரால் கொல்லப்படுகிறார் என்றும், நீண்ட காலமாக எந்தவித பயங்கரவாத தாக்குதல்களும் இல்லாமல் இருந்தது. இப்போது இது நடந்துள்ளது என்று தெரிவித்துள்ளார். மேலும் குண்டுவெடித்தால் பீகார் தேர்தலில் காங்கிரஸ் வெற்றி பெற்றுவிடும். அப்படியென்றால் காங்கிரஸ் தான் திட்டமிட்டு உள்ளதா? ராகுலை கைது செய்ய வேண்டுமா வேண்டாமா என டில்லி குண்டுவெடிப்பு சம்பவம் பற்றி முன்னாள் மத்திய அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் கன்னியாகுமரியில் தெரிவித்துள்ளார்.
அனைத்தையும் சொல்லியிருக்கின்றார்கள். மரியாதைக்குரிய மனோ தங்கராஜ் அவர்கள் சொல்லுகின்ற சம்பவம் நிகழ்ந்தது 1966ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 7ஆம் தேதி. இந்த ஏறக்குறைய 59 வருஷத்தில் ஒரு முறை கூட இந்த நாளை அவர்கள் கண்டன நாளாகவோ எதிர்ப்பு தெரிவிக்கும் நாளாகவோ அவர்கள் கடைபிடிக்கவில்லை. 60வது ஆண்டு என்று சொன்னால் அடுத்த ஆண்டு, அடுத்த ஆண்டு என்று சொன்னால் தேர்தல் முடிந்துவிடும். ஆகையினால தேர்தலுக்கு காமராஜரை அடகு வைத்து எப்படி அரசியல் ஆதாயம் தேடலாம் என்கின்ற நோக்கத்தோடு 59 ஆண்டுகளாக இல்லாத விஷயத்தை 7ஆம் தேதி அவர்கள் நிகழ்த்தியிருக்கின்றார்கள். இதில் அவங்க சொல்லக்கூடிய அந்த போராட்டம் பசுவதை தடுப்பு போராட்டம். பசுக்களை கொல்லக்கூடாது, உயிரினங்கள் காக்கப்பட வேண்டும் என்பதற்காக அன்று நடந்த போராட்டம். இந்த போராட்டத்தினுடைய முன்னோடி 1857வது வருஷத்தில் நம்முடைய நாட்டினுடைய முதல் சுதந்திர போர் என்று சொல்லக்கூடிய அந்த மாபெரும் போராட்டம் ஆங்கிலேயர்களுக்கு எதிராக நடைபெற்றது. அந்த போராட்டத்திற்கு அடிப்படை காரணம் இராணுவத்திற்கு கொடுக்கப்பட்ட ஆயுதங்கள், அந்த ஆயுதங்களிலே பசுவினுடைய கொழுப்பையும் பன்றிகளுடைய கொழுப்பையும் பயன்படுத்துகின்றார்கள். இது எங்களுடைய மத உணர்வை புண்படுத்துகிறது என்று சொல்லி நாடு முழுக்க இருந்த இந்திய இராணுவத்தைச் சேர்ந்தவர்கள் அத்தனை பேரும் ஆங்கிலேய அரசுக்கு நாங்கள் துணையாக நிற்க மாட்டோம் என்று போராடினார்கள். இது 1857வது வருஷம். இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் வெறும் இந்துக்கள் மட்டுமல்ல, இராணுவத்திலே பணியாற்றிய இந்துக்கள் மட்டும் கிடையாது, முஸ்லீம்களும் அதிலே போராடினார்கள். ஒட்டுமொத்த போராட்டம் நாடு முழுக்க. அந்த போராட்டத்துக்கு பின்னாடி தான் கிழக்கிந்திய கம்பெனி அவர்கிட்ட அதிகாரம் மாற்றப்பட்டு இங்கிலாந்து நாட்டினுடைய ராணியினுடைய நேரடி ஆளுகைக்குள் இந்தியா கொண்டு வரப்பட்டது. இது 57. அது பின்னாடி பல நிகழ்ச்சிகள் நடைபெறுகின்றன. அதெல்லாம் நான் கோடிட்டு காட்ட விரும்பவில்லை. 1880களில் மீண்டும் மிகப்பெரிய ஒரு போராட்டத்திற்கான முழக்கங்கள் வருகின்றன. பசுவதையை தடுக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய போராட்டம். இதில் 1882வது வருஷத்தில் பஞ்சாப், இந்த 80களில் வந்தது எல்லாமே முழுக்க முழுக்க பஞ்சாப், வேறு இடத்துல கிடையாது. அதிலும் குறிப்பாக சீக்கியர்கள், சிறுபான்மை மக்கள், அவங்க தான் அந்த போராட்டத்தை முன்னெடுக்கின்றார். 82ல் பழையபடியும் ஒரு அமைப்பை ஏற்படுத்துகின்றார்கள். அந்த அமைப்பு மிகப்பெரிய எழுச்சியாக மாறுகிறது. பல்வேறு போராட்டங்கள் நடத்தப்படுகின்றன. இதெல்லாம் அப்போ உள்ள விஷயங்கள். இப்போ நாம் 1960களுக்கு வரோம். மீண்டும் பசுவதையை தடுக்க வேண்டும் என்கின்ற போராட்டம் எழுகின்றது. பல்வேறு அமைப்புகளைச் சேர்ந்தவர்கள் ஒரு சேர் எடுத்துடணும், இல்லை ஒரு சேர் எடுத்துடணும், இல்லை ஒரு சேர் கொண்டு
வேண்டாம். இல்லை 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 இல்லை, முடிச்சிடலாம் முடிச்சிடலாம்.
பல்விதமான அமைப்புகள் இதில் கலந்து கொள்கின்றார்கள்.
1965வது வருஷத்தில் இதற்கென்று சொல்லி தனி அமைப்புகள் மீண்டும் ஏற்படுத்தப்படுகின்றன. பாராளுமன்றத்தை முற்றுகையிட வேண்டும் அப்படின்னு ஒரு முழக்கத்தை வைக்கின்றார்கள். 1965 ஆகஸ்டில் ஒரு போராட்டம். அன்னைக்கு வந்து உள்துறை அமைச்சராக இருந்த மரியாதைக்குரிய நந்தா அவர்களுடைய வீட்டுக்கு முன்னாடி போராட்டம். அதே காலகட்டத்தில் மகாராஷ்டிராவில் ஒரு போராட்டம், வாசிம் அப்படிங்கக்கூடிய இடத்துல நடந்த போராட்டம். அங்கே கலவரம், 11 பேர் துப்பாக்கிச் சூட்டுக்கு பலியாகிறார்கள். இதெல்லாம் அப்போ நடந்த சம்பவங்கள், ஆகஸ்ட் நடந்த சம்பவங்கள். 1966 நவம்பரில் பாராளுமன்ற முற்றுகை திட்டமிடுகிறார்கள். இந்த பாராளுமன்ற முற்றுகைக்கு, இந்த போராட்டத்திற்கு ஒருங்கிணைக்கக்கூடிய பல நிகழ்ச்சிகள் நடைபெறுகின்றன. போராட்டத்திற்கு முன்னெடுப்புகள் செய்வதற்காக நவம்பர் மாதம் 6ஆம் தேதி அதுக்குள்ள ஏற்பாடுகள்லாம் நடந்து கொண்டிருக்கின்றன. இப்போது நவம்பர் 7க்கு வர்றோம். நவம்பர் 7ல் வரும்போது பாராளுமன்றத்தை தாக்குவதற்காக ஒரு மாபெரும் ஊர்வலம், அது இந்திய சரித்திரத்தில் நடைபெற்ற மிக பிரம்மாண்டமான போராட்டங்களில் ஒன்றாக இந்த போராட்டம் இன்றும் கருதப்படுகிறது. பாராளுமன்றத்தில் மிகப்பெரிய கட்டுக்காவல், அங்கே வந்து அவங்களால வெற்றிகரமாக ஒன்றும் பண்ண முடியல. இந்த போராட்ட குழுக்கள் பாதுகாப்பு எங்கெல்லாம் குறைவாக இருக்குதோ, இதை புரிஞ்சுக்கணும், பாதுகாப்பு எங்கெல்லாம் குறைவாக இருக்கிறதோ அந்த இடங்களெல்லாம் தாக்குவதற்கு தாக்குதல் நடத்துகின்றார்கள். அதில் பல அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாருடைய வீடுகளும் தாக்கப்படுகிறது. அன்னைக்கு பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் ஏறக்குறைய 1:30 மணி
டோர் சேப்பல்லையும் பேக் டோரை சேப்பல்லையும் கலந்து நிற்குது.
அவர் தன்னுடைய ஜந்தர் மந்தர் அந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு வீட்டில் வந்து கொஞ்சம் அப்படியே ஓய்வு எடுத்துட்டு இருக்கிறாரு. அப்போ தான் அவருடைய வீடும் தாக்கப்படுகிறது அப்படின்னு ஒரு செய்தி வருது. அவர் பின்வாசல் வழியாட்டு அவருடைய உதவியாளர் அம்பி அப்படின்னு சொல்லக்கூடிய அவர் காப்பாற்றி விடுறார். அது பின்னாடி பெரிய கலவரமாக அது மாறுகிறது.
எனது சகோதரர்களே, அதில் வந்து துப்பாக்கி சூடு நடைபெறுகிறது. 8 பேர் அதில் காலமாகிறார்கள். இப்போது மனோ தங்கராஜ் வந்து 60 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள விஷயத்தை எட்டி பிடிக்கிறார். ஏன்னா 60 நாளில் தேர்தலை சந்திக்க வேண்டிய தேவை இங்கே வருது. காமராஜரை காட்டி கொடுத்ததில் மிக முக்கியமான பொறுப்பாளர்களிலே ஒருவர் நம்முடைய மனோ தங்கராஜ். அவர் ஆரம்ப காலத்தில் எந்த இயக்கத்தில் பயணித்தார், அது பின்னாடி எந்த இயக்கத்துக்கு போனார், இன்னைக்கு எந்த இயக்கத்தில் இருந்துகிட்டு இருக்கிறாரு, எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். இதை வந்து விளக்க வேண்டிய அவசியம் இல்லை. திராவிட முன்னேற்ற கழகம் இந்த போராட்டத்தை நடத்தவில்லை. தமிழ்நாட்டின் எந்த பகுதிகளிலும் இந்த போராட்டம் நடைபெறவில்லை. இந்த போராட்டத்தை நடத்த வேண்டும் என்று திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் மரியாதைக்குரிய தமிழகத்தினுடைய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் சொல்லவில்லை. இந்த போராட்டம் நடந்த பிறகு இதை அங்கீகரிக்கக்கூடிய வகையில் கூட அது பின்னாடியோ திமுகவிலிருந்து ஒரு நபர் கூட இதுவரைக்கும் பேசவில்லை, கருத்து சொல்லவில்லை. அப்போ இங்க நடந்த போராட்டம் இவருக்கு தேவையான போராட்டம். மனோ தங்கராஜ் அவர்கள் இன்னைக்கு இதுவரைக்கும் கன்னியாகுமரி மாவட்டத்துடைய அரசியல் வரலாற்றில் இதுவரைக்கும் எந்த தலைவரும் இந்த அளவுக்கு ஒரு அரசியல் தலைவர் புறக்கணிக்கப்பட்டிருக்க மாட்டார். அந்த அளவுக்கு சொந்த கட்சிக்காரர்களால் நேற்றைக்கு வந்து சுரேஷ்ராஜனை கூப்பிட்டு விட்டு வலிகடா பக்கத்தில் வச்சிருக்காங்க. அந்த பக்கத்தில் இன்னொருத்தர் இருக்கார், யாரு?
ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க.
பிரின்ஸ் இருக்கிறார். இப்போதான் மனோ தங்கராஜ் அவர்களுக்கு கண் திறக்குது. இப்போ திமுககாரங்க என்ன நினைப்பாங்கன்னா, இந்த பிஜேபிக்காரன் கூட 4 தடவை சொன்னால் நம்ம கொஞ்சம் கண்டுக்கிட மாட்டாரா அப்படிங்கக்கூடிய ஒரு நப்பாசை அவர்களுக்கு பிறக்க முடியும். அவர் பேட்டியெல்லாம் கொடுத்துருக்கிறார், முதல்லையும் பேட்டியெல்லாம் கொடுத்தார். அருமை சகோதரர்களே, காந்திஜி அவர்கள் எப்படி கொல்லப்பட்டார்கள், அது புஸ்தகம் இருக்கு. ஒரே நாளிலே ஒரு அட்டம்ப்டில் காந்தி அவர்கள் கொல்லப்படவில்லை. மொத அட்டம்ப்டில் காந்திஜி தப்புறார். அது பின்னாடி கொஞ்ச நாள் இருக்கு. அவர் எங்கேருந்து வந்தார்? பூனாலிருந்து வந்திருக்கிறார் தாக்குவதற்கு. பூனால இருக்கக்கூடிய காந்திஜியை கொல்வதற்கு வந்த கொலைகாரன் அங்கே தான் இருக்கிறான். கொலை முயற்சி செய்தார். அவன் பிடிக்கிறதுக்கு எப்படி தெரியுமா போனாங்க? பஸ்லையும் ட்ரெயின்லையும் போனாங்க. விமான போக்குவரத்து அப்பெல்லாம் உண்டு. அன்னைக்காவது பல முயற்சிகள் நடந்தது. அன்னைக்காவது காந்திஜியை கொன்றவர்களே அன்னைக்கு அவங்க வந்து கண்டுபிடிச்சு கைது பண்ணியிருப்பாங்கன்னா காந்திஜி கொல்லப்பட்டிருக்க மாட்டார். அப்போ காந்திஜியை கொல்லப்படுவதற்கு யார் காரணம்? கோட்ஸே அல்ல, கோட்ஸேக்கு துணையாக நின்ற காங்கிரஸ் கட்சி. இந்த கிழமை இருந்தாச்சுன்னு சொன்னால் நமக்கு பெரிய தொல்லை அப்படின்னு சொல்லி மகாத்மா காந்தி பிரிட்டிஷ்காரன் 30-40 வருஷம் அவன் வந்து காந்திஜியை காப்பாற்றிட்டான். இவங்க வந்து 6 மாதம் கூட மகாத்மா காந்தியை காப்பாற்ற முடியல, கொலையில் முடிஞ்சது. இந்திரா காந்தி அம்மையார், இந்திரா காந்தி அம்மையார் கொல்லப்படுவதற்கு யார் காரணம்? பிருந்தன்வாலே அந்த கதைகள்லாம் விடுங்க. அவருடைய சொந்த வீட்டில் சொந்த பாதுகாவலரால் அவர் கொல்லப்படுகிறார். பிரதம மந்திரியுடைய வீட்டில் எவ்வளோ பாதுகாப்பு இருக்கோ அதையும் ப்ளூ ஸ்டார் ஆக்ஷன் முடிஞ்சிருக்குது. அப்போ தான் அப்போ எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைகளெல்லாம் வரும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். அன்னைக்கு இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் என்ன ப்ளவுஸ் போட்டிருந்தாங்க, எப்படி இருந்தாங்க, இதெல்லாம் அது நீண்டுட்டு வேண்டாம். அன்னைக்கு அதெல்லாம் உழவு சொல்லி கரெக்டாக அன்னைக்கு போட்டு தொழுவதற்கு யார் காரணம்? இந்த காங்கிரஸ் கட்சி. ராஜீவ்காந்தி ஸ்ரீபெரும்புதூருக்கு வர்றார். அவர் எப்படி வர்றாரு, எந்தெந்த நேரத்தில் எப்படி இருக்கும், இதெல்லாம் பார்த்து ஒரு காங்கிரஸ்காரன் செத்தானா? அதில் காவல்துறையை சேர்ந்தவர்கள் செத்தாங்க,
ராஜேஷ் அண்ணாச்சி முகம் மறைங்க.
பத்திரிகையாளர் ரொம்ப பாதிக்கப்பட்டாங்க. ஒரு காங்கிரஸ்காரங்க கூட சாகவே இல்லை. ஏன்னா இவர் காட்டி கொடுத்துட்டு ஒதுங்கிட்டாங்க. இப்படி காட்டி கொடுக்கையில் கில்லாடிகளாக இருக்கக்கூடிய இவங்க அன்னைக்கு காமராஜருடைய வீட்டை காட்டி கொடுத்த பெருமைக்கு சொந்தக்காரர்களாக இருக்கிறார்கள். இந்த தாக்குதல் எப்படியெல்லாம் நடந்தது அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டியது அமெரிக்காவினுடைய CIA agents இது பின்னாடி இருக்கிறாங்க. பல வகைகளில் அவங்க வந்து உதவி இருக்கிறாங்க.
அப்போ காமராஜரை கொல்வதற்கு அன்னைக்கே திட்டம் போட்டது தான் இந்த காங்கிரஸ் கட்சி. அதுக்கு இன்னைக்கு வந்து நியாயம் கேட்பதுக்கு வராரு. பிரின்ஸையும் பக்கத்தில் வச்சிருக்கிறாரு. பிரின்ஸ் பாதுகாப்பாக இருக்கணும். இல்லைன்னா பிரின்ஸுக்கும் ரொம்ப ஆபத்து அவர்களால் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது.
நேற்றைக்கு டெல்லியில் நடைபெற்ற குண்டு வெடிப்புக்கு உதவாக்கரையாகக்கூடிய உள்துறை அமைச்சர் வந்து பதவி விலகுன்னு சொல்லியிருந்தாங்க. உள்துறை வந்து உதவாத்துறையாக இருக்குது. அதனால் உள்துறை அமைச்சர் பதவி விலகுன்னு சொல்லிட்டு அமைச்சர் மனோ தங்கராஜ் தெரிவிக்கிறார்.
இல்லை, உதவா கருத்து சொல்றதுக்கு அவருக்கு என்ன, நான் தான் இப்போ சொல்லிட்டு இருக்கேன். இவர் எந்த வகையில் உதவி இருக்கிறாரு? இந்த ஒரு சட்டமன்ற பகுதிக்கு மட்டும் ஏதாவது முன்னேற்றங்கள் கொண்டு வந்திருக்கிறாரா? ஒன்றுமே கிடையாது. நீண்ட காலமாக எந்த விதமான பயங்கரவாத தாக்குதல்களும் இல்லாமல் இருந்தது. இப்போ டெல்லியில் இது நடந்திருக்குது. இது எப்படி நடந்தது, யாரால் திட்டமிடப்பட்டது, இதெல்லாம் உடனடியாக அவர்கள் கண்டுபிடிப்பாங்க, உரிய நடவடிக்கைகள் எடுப்பாங்க. சரியான முறையில் விவரங்கள் தெரியாமல் நாம் இதை பற்றி பேசுவதும் சரியாக இருக்காது.
இல்லை, பீகாரில்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.